Allowed not allowed. சரி,
விட்டேன்ற சொல்லலையே, ஆனால் நிம்மதியாக சொல்லு.
நிம்மதியாக விடையில இன்னும் மக்கள் நிற்கிறேன். படையினர் எல்லாம் அங்கே
பாதை திறந்தளவு காணியும் விடுவாங்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
பார்க்கலாம்.
முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு வந்து தங்களை வீடு இன்னும் விடுபடையிலே, தங்களை காணி விடுபடையிலே.
ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரதன் மன்னி. நான் இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டம் வசாவிளான் பகுதியில் நிற்கிறேன். சுமார் ஒரு முப்பத்தி நான்கு வருடத்துக்கு முன்னாடி இந்த வீதிகள் வந்து மக்களுடைய போக்குவரத்து போக்குவரத்துக்காக தடை செய்யப்பட்டிருந்தது. அது தற்பொழுது மக்களுடைய போக்குவரத்துக்காக வழங்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல நான் நிற்கிறேன். பார்க்கலாம் இந்த வீதி எங்கே போய் சந்திக்குது, எந்த இடத்துக்கெல்லாம் போகுதுன்னு சொல்லி நான் இந்த காணொலியில் காட்டிக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் அந்த விடுவிக்கப்பட்ட வீதி ஊடாக தான் போய் கொண்டிருக்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குற இந்த வீடுகள் கட்டிடங்கள் எல்லாமே அந்த விடுவிக்கப்பட்ட வீதியின் பக்கத்தில் இருக்கிற அந்த வீடுகள் காணிகள்லாம். இந்த கா வீடுகள் வந்து இன்னும் பொதுமக்கள்கிட்ட ஒப்படைக்கலை. தற்பொழுதும் கூட முள்வேலிகள் அமைக்கப்பட்டு யாருமே உட்புகாதவாறு தான் பாதுகாக்கப்பட்டு வருது. யாருமே உள்ளுக்கு போயிடாது. தனியாக இந்த வீதி ஊடாக மட்டும் பயணத்தை மேற்கொள்ளலாம். அந்த வழியாக நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்குற இந்த பாதை வந்து அச்சுவேலியிலிருந்து Palali சந்தைக்கு போகிற பாதை தான். பாருங்கள், அந்த இராணுவத்தினுடைய காவலரன் இந்த வீதி விடுவிக்கப்பட முன்னர் அந்த காவலரன் இப்படி இருந்தது. நாங்கள் இடப்பக்கமாக திரும்பித்தான் நாங்கள் Palali வீதிக்கு போகிற மாதிரியான ஒரு வீதியாக முதல் இருந்தது. இப்போ அது மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இதனூடாக நீங்கள் Palali சந்தைக்கு போய் ஏறலாம்.
இப்போ ஐயாயிரம் நிற்கிறார். ஐயாட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். வணக்கம் ஐயா.
ஆம்,
இந்த பாதை விடுவிக்கப்பட்ட தொடர்பாக உங்களுடைய கருத்து எப்படி இருக்குது?
பாதை விடுவிக்கப்பட்டது போக்குவரத்துக்கு சுகம், கனகால நீண்ட கால பயணங்கள்.
முப்பத்தி நாலு வருடத்துக்கு பிறகு இந்த பாதையால் நீங்கள் வந்துருக்கீங்களே.
இந்த இடத்து மக்களுக்கு ஒரு வரப்பிரதானம் தானே.
ஓ, இப்போ நான் என்ன சொன்ன
ஆனால் இதே மாதிரி குடியிருப்புகளையும் விட்டால் மிக உதவியாக இருக்கும்.
குடியிருப்பு என்ன விட இல்லையா?
குடியிருப்பு இதுக்குள்ளே இல்லை.
இதுக்குள்ள குடியிருப்பு இல்லையே என்ன? இந்த ரோட் வந்து அப்படியே நேராக காங்கேஸ்வரம் மயிலடிக்கு போகுது என்ன?
ஆ
ஆனால் அது விடுவிக்கலை என்ன? அதையும் விடுவிக்க சொல்லி மக்கள் கேட்டதாக பார்த்துருந்தேன் நான்.
என்னடா இது நேருக்கு அங்காலையும் இருக்குது தானே குடிப்பு, ஏற்பட்டு கிட்டமுட்ட இருக்கத்தானே வேணும் ஆரம்ப ஆரம்ப கால குடிக்க.
ஆரம்ப கால குடியிருப்புகள் அங்கே இருக்குது, ஆனால் இன்னும் விடுவிக்கலை என்ன?
ஆ அந்த சந்தைக்கு அங்கால போயிடாதானே, வசாவிளான் சந்தைக்கு அங்கால போயிடாத.
ஓ, அங்கே போயிடலாம். இந்த ரோடு அப்படியே அச்சுவேலி
இந்த இந்த வசாவிளான் சந்தை இருந்தா வெளியே போகுது.
அச்சுவேலி போகலாம். முதல்ல இந்த பாதை பூட்டப்பட்டதாக இருந்தாலும் சுற்றி தான் நாங்கள் போகணுமே. அந்த அச்சுவேலியிலேருந்து வர்றாக்கள் சுற்றி போ.
அதால் அந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னொழுங்க அதால் சுற்றி தான் நான் போகிறது.
ஓ, அதால் சுற்றி போகக்கூடிய மாதிரி
நானும் இங்கே வேலைக்கு போய்க்க கொஞ்ச நாள் அதால் தான் போனேன்.
சுற்றி போனீங்களே என்ன?
ஆ ஆ வேலையை தான் போய் கொண்டிருக்கிறேன்.
இப்போ வேலைக்கு போய் கொண்டிருக்கிறீங்க? நான் உங்களை மறைச்சு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு நினைக்கிறேன், பரவாயில்ல. நீங்கள் மக்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. சரியா, நன்றி. வேறு ஏதாவது சொல்ல போறீங்களா?
வேறு என்ன எங்களை சொல்ல இருக்குது? எங்களை தேவை போக்குவரத்து நிம்மதியும் குடியிருப்பு தான் ஒன்றும் செய்யாது.
போ. ஓ, இப்போ அதையும் விடுவிச்சா நல்ல மாதிரி உங்களுடைய அபிப்பிராயம், உங்களுடைய விருப்பம்.
ஆரம்பத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கிறது ஸ்டேப்பு தான்.
ஓ, ஆரம்பத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கணும். இப்போ
என்னடா நேற்று ஒரு ஐயா பேட்டி கொடுத்தார்.
ஆ
இங்கே பலாரியாக தாங்கள் எண்பத்தி ரெண்டாமா எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்றுலேயே வழிகிட்டாக்கலாம்.
ஆ இந்த இடத்த விட்டு
ம்
ஆ இப்போ வந்திருக்கணும் தங்களுடைய குடியிருப்புகளுக்கு.
ஆ இப்போ சுண்ணாத்தில் இருக்கிறேன்னு சொல்லி நேற்று அந்த ஒரு அதுக்கு முதல்ல எடுத்த வீடியோவில் பேட்டி நேற்று சும்மா பார்த்தா போல் பார்த்தேன். அவர் அதை சொல்கிறார், என்ன கவலையாக சொல்கிறார். மற்றொரு அம்மாவும் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு வந்து தங்களோட வீடு இன்னும் விடுபடையிலே, என்ன தங்களோட காணி விடுபடையிலே.
ஓ, நான் இதுக்கு மேலே ஒரு ஐயாட்டையும் கேட்டிருந்தேன். நான் இந்த காணி இப்படியெல்லாம் வெளியில் ஆக்கள் போகாமல் இப்படி பிடிக்கப்படாமல் இருந்தால் தங்களுடைய கிராமம் ஒரு குட்டி சிங் சிங்கப்பூர் மாதிரி இருந்திருக்கும், அழகாக இருந்திருக்கும் மாதிரியான ஒரு
என்னடா அந்த ஐயா சொன்னார், ஆரம்பத்தில் நியமான வாகனங்கள் இந்த வாடகைக்கு அயர் வச்சு ஓடினவையா அப்படி இங்கே ஒரு ஸ்டெப் இது விளாடினாக்கா நாங்கள் அப்போ சின்ன வயதில் வந்திருப்போம் தானே, இப்போ தெரியாது தானே.
ஆ ஓ உங்களோட இடமும் கிட்டத்தட்ட இந்த வசாவிளான் பகுதியா இல்லாட்டி தூரத்துலேருந்து வாரீங்க?
எந்த எந்த இடம் நான் சங்கான
சங்கானையிலேருந்து இங்கே வேலைக்கு வாரீங்க?
நான் வேறு கண்ட எங்களை ஒரு தெரிஞ்சவற்றை காணி இடக்க அதை துப்புரவாக்க போகிறோம்.
ஆ, துப்புரவாக்க போகிறீங்களா? இப்போ அந்த காணி விடுவிக்கப்பட்டிருக்கா?
அது அது பிடிக்க அது அது போ விட்டா காணி.
அப்படி ஆ முதலே விட்ட காணியா?
ஆ அது இதுக்களால் விடையில அதால் சொன்னேன் அந்த பாதையால் போய் போகிறது. இதில் இருந்து நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கிலோமீட்டர் கடைசி போயிட்டு இருக்கு ஆமைஞ்ச அதுக்கு கொஞ்சம் அங்கால இருக்கு அந்த காணி.
ஓ ஓ பாயிண்ட். ஆ ரைட் ரைட். சரியா, நன்றி.
நன்றி.
இந்த தகவல் எங்களோட சொன்ன நன்றி ஐயாவை.
ஆ என்ன செய்கிறது இப்போ? நீங்களும் உங்களோட இதை செய்கிறீங்க, நாங்களும் உங்களை கேட்குறேன். என்ன விட்டான்னு விட்டேன்ற ஒரு சொல்லலையே, ஆனால் நிம்மதியாக இருக்குது.
நிம்மதியாக விடையில இன்னும் ஆக்கள் நிற்கணும், படையினர் எல்லாம் அங்கே மிஞ்செல்லாம் நிற்கணும்.
வீடியோ.
நீங்கள் இப்போ பார்க்குறது வசாவிளானில் இருக்கிற சென்ட்ரல் காலேஜ், வசாவிளான் மத்திய கல்லூரி. இந்த இந்த பாதை விடுவிக்கப்படுறதுக்கு முன்னாடி இந்த மத்திய கல்லூரியோட சரி, மத்திய கல்லூரியை தாண்டி நாங்கள் போக முடியாது. அங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஒரு நுழைவாயில் மாதிரி ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அந்த நுழைவாயிலோட அங்கால நாங்கள் போக முடியாது. இப்போ அந்த பாதைகள் விடுவிக்கப்பட்ட பிறகு நாங்கள் அதனூடாக பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்போ இன்னும் அந்த நடவடிக்கை எடுக்கல, காணி விடுவிக்கிறதுக்கான நடவடிக்கை இன்னும் எடுக்க.
காணி விடுறது என்னோட வசாவிளான் பாதை திறந்த அளவுக்கு காணியும் விடுவாங்க என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். சரியா?
இப்போ இந்த பகுதிக்குள்ளே கூட காணிகள் இருக்குது அப்படியா, இல்லாட்டி அங்கே சென்டர் காலேஜ் பள்ளிக்கூடத்துக்கு தான் இருக்கு?
இதுக்கு இல்லை எங்களுக்கு வசாவிளான் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்.
சரி ஐயா, நன்றி.
ஓ நன்றி நன்றி.
ஐயா வந்து வசாவிளான் என்ற இடத்திலேயே பிறந்து வளர்ந்த காரணத்தால் நிறைய விடயங்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தார். இருந்த போதிலும் சில விடயங்களை நான் தவிர்த்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட விடயங்களை வந்து இந்த காணொலியில் நான் சேர்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ நான் நிற்கிற சந்தி அச்சுவேலி வீதியும் Palali வீதியும் ரெண்டும் இணைகின்ற சந்தி தான் இப்போ நான் நிற்கிறேன். பாருங்கள், அந்த Palali வீதி நேரடியாக அப்படியே காங்கேசன்துறை மயிலிட்டி பக்கம் போகுது. அந்த பகுதி வந்து போக முடியாது. அது வந்து இராணுவத்தினரால் தற்பொழுது இன்னும் திறக்கப்படையலை. அந்த பகுதியையும் திறக்கணும்னு சொல்லி மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இருந்தபோதிலும் தற்பொழுது Palali வீதியினூடாக பயணித்து அப்படியே அச்சுவேலி நோக்கி நாங்கள் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய மாதிரி வீதிகள் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல தான் நான் பயணிக்கிறேன். பாருங்கள், மக்கள் அந்த வீதியூடாக பயணித்து தங்களுடைய பயணங்களை மேற்கொள்வதை பா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கால இராணுவ காவலர் இருக்குது. நேராக நாங்கள் போக முடியாது. க மயிலிட்டி கொழும்பு கேகேஎஸ் பக்கம் போக முடியாது.
இந்த வீதிகள் விடுவிக்கப்பட்ட பிறகு இந்த வீதியில் பயணிக்கிற ஆட்கள்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அந்த பஸ் அடியில் பஸ்ஸுக்காக ஒரு அண்ணன் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இடம் இதானோ?
ஆ பஸ்.
வசாவிளான் தான். அப்போ இந்த பாதை வந்து நீண்ட நாளுக்கு பிறகு திறக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆ
என்ன மாதிரி மகிழ்ச்சியா உங்களுக்கு?
ஆ சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்கா என்ன?
ஆ
கொஞ்சம் ச சவுண்டாக காய்ச்சிங்கன்னு சொன்னால் தான் நாங்கள் வேண்டாது, கொஞ்சம் மைக் கொன்றையில் நான் அன்றைக்கு.
ஆ
நீண்ட காலமாக சொன்னால் நான் கேள்விப்பட்டேன் ஒரு முப்பத்தி நாலு வருடத்துக்கு பிறகு இந்த வீதி திறக்கப்பட்டிருக்கிறதா.
ம்
அதை பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்குது உங்களோட அனுபவம்?
பார்க்க தானே.
பார்க்கலாம்.
ஆ
இந்த வீதி விடி விடிக்கப்பட்டது இந்த காணிகளுக்கும் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமோ?
ஆ வீடு ஆ பார்க்க.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே. சரி, நான் உங்களை போய் பார்ப்போம். நன்றி அண்ணாவை.
ஆ.
சரி, நான் இந்த காணொலியை நிறைவு செய்யக்கூடிய நேரம் வந்தாச்சுது. இந்த Palali பகுதி, இந்த வசாவிளான் பகுதியில் இருக்கிற நிறைய இடங்களை வந்து நான் காணொலியாக பதிவேற்றம் செய்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி எப்படி இருந்தது என்பதை வந்து மறக்காமல் கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதோடு எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்களுடைய எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.